அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு, எந்த மனிதர்களை நம்பக்கூடாது. மனிதர்கள் பல்வேறு வகையில் பலருக்கும் ஏமாற்று வேலையை செய்கிறார்கள், முதுகில் குத்தும் வேலையை செய்கிறார்கள், பிரச்சனையை தருகிறார்கள், நல்லவர்கள் போல் நடித்து பிரச்சனையும் தருவார்கள். இது போன்று குணம் கொண்டவர்கள் நிறைய பேர் உள்ளார்கள். அந்த மனிதர்களை நம்பக்கூடாது. அதை நாம் எப்படி அறிய வேண்டும் என்றால், அவருடைய ஜாதகத்தில் ராசி மற்றும் லக்னம், இந்த ராசியும் லக்னத்தோடு சனி பாவத்துவமாக தொடர்பு கொண்டு இருந்தால் அந்த மனிதரை நம்பக்கூடாது. அந்த மனிதருடைய ஜாதகத்தில் ராசியிலேயோ இல்லை லக்னத்தோடோ லக்னாதிபதியோடோ இந்த மூன்றோடு சனி தொடர்பு கொள்ளும் பொழுது அவரை முழுமையாக நம்பக்கூடாது. அதுவும் பாவத்துவமாக அந்த சனி தொடர்பு கொண்டால் முழுமையாக நம்பக்கூடாது. சுபத்துவமாக தொடர்பு கொண்டால் அது வேறு விதமான, அதிலும் வேறு விதமான நல்லது செய்யக்கூடிய அமைப்பை போன்று இது பண்ணி அதிலையும் அவர் சிக்கலை சிக்க வைப்பார். எனவே ராசி லக்னம் மற்றும் லக்னாதிபதியோடு சனி தொடர்பு கொண்டவர்களை நம்பக்கூடாது. அதே போன்று திருமண பொருத்தத்திலும் அவர்களை ராசி லக்னம் லக்னாதிபதியோடு சனி தொடர்பு கொண்டவர்களை ராசி லக்னம் லக்னாதிபதியோடு சனி தொடர்பு கொள்ளாத மணப்பெண்ணோடோ இல்லை மணமகனோடோ சேர்க்கக்கூடாது. எனவே இது திருமண பொருத்தத்தில் மிகவும் முக்கியமான பார்க்க வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு பொருத்தம் இது. ராசி லக்னம் லக்னாதிபதியோடு சனி தொடர்பு கொண்ட பெண்ணையோ ஆணையோ ராசி லக்னம் லக்னாதிபதியோடு தொடர்பு கொள்ளாத ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. இணைத்தால் இவருடைய குணங்கள் எல்லாமே, சனி தொடர்பு கொண்டவருடைய குணம் எல்லாம் கெட்ட குணங்களாகவே, கெட்ட செயல்பாடுகளாகவே, முதுகில் குத்தும் வேலை செய்யக்கூடியவர்களை ஏமாற்றுபவர்களாக இருப்பார்கள். ராசி லக்னம் லக்னாதிபதியோடு சனி தொடர்பு கொள்ளாதவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். எனவே இருவருக்கும் ஒத்துப்போகாது திருமண பொருத்தத்தில் என்பதை மிகவும் முக்கியமான பொருத்தமாக சொல்கிறேன். எனவே இதை அனைவரும் பார்த்துதான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.